ஊர்ல இருக்கிற அத்தனை மாட்டு வண்டியையும் இழுத்து கட்டி அத்தனை புள்ள குட்டிகளையும் வண்டியில போட்டு மருத்துவச்சி இருக்கிற இடம் தேடி புறப்பட்டாங்க. போகிற வழியில மாட்டு வண்டியில பூட்டப்பட்டிருக்க மாடுகள் எல்லாம் வழக்கத்துக்கு மாறா சத்தம் எழுப்பிச்சு. ஒரு கட்டத்துக்கு மேல மாட்டு வண்டிகள் ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியல. ஏதோ பாம்புகள் நடமாட்டத்தை பார்த்து மாடுகள் மிரண்டு இருக்கலாம்னு நினைச்சு கொஞ்ச நிமிஷம் கழிச்சு மாட்டு வண்டியை ஓட்டி பார்த்தாங்க. ஆனாலும் அந்த மாடுகள் நகரவே இல்லை. நின்று கொண்டிருந்த மாடுகள் மண்டியிட்டு கண்களில் கண்ணீருடன் நின்றன. மாடுகள் அனைத்தும் மண்டியிட்டு நின்றன. மாடுகள் மண்டியிட்ட திசைக்கு எதிரே வந்தாள் ஒரு பெண். அம்சமான தெய்வீகம் பொருந்திய முகத்துடன் மஞ்சள் நிற சேலை அணிந்து குங்கும பொட்டு நெற்றி வகுடில் பூசியவாறு கையில் ஒரு மண்பானையும் ஏந்தி நடந்து வந்தாள். மக்களை பார்த்து அந்த பெண், யாரும் கவலைப்படாதீங்க, நானும் மருத்துவச்சிதான். அம்மனுக்கு அபிஷேகம் பண்ண தீர்த்தம் தான் இது. இந்த தீர்த்தத்தை பிள்ளைங்க மேல தெளிச்சாலே குணமாகும்னு சொல்றா. இந்த ராத்திரி நேரத்துல இப்படி ஒரு பெண் காட்டுக்குள்ள நடந்து வர்றானா இது மோகினி பிசாசா இருக்குமோன்னு எல்லோரும் பயப்படுறாங்க. மயங்கி விழுந்த குழந்தைகளோடு காத்து கிடக்கிற ஊர் மக்கள் பார்ப்பதற்கு அம்மனை போல இந்த பெண் தோன்றினாலும் அவர்களுக்கு இருந்த மனக்குழப்பத்துல ஏதும் அறியாதவர்களாய் நின்றாங்க. தெய்வத்தை உணர்ந்த மூதாட்டி, அம்மா தாயே, எங்க புள்ளக்குட்டியை எல்லாம் காப்பாத்துமான்னு அந்த பெண் காலில் விழுந்து மன்றாடுறா. வயதில் மூத்தவள் செய்த காரியத்தை பார்த்து அங்க இருக்கிற எல்லாரும் பிள்ளைகளை தூக்கிட்டு வந்து வந்து நின்ற பெண்மணி முன்னாடி போட்டு கையெடுத்து கும்பிட்டு வணங்குனாங்க. அவ கையில இருந்த தீர்த்த நீரை வேப்பில கொலை வச்சு ஊர் மக்கள் மேல தெளிச்ச உடனே மயக்கத்துல இருந்த பிள்ளைங்க எல்லாம் எந்திரிச்சிட்டாங்க. பிள்ளைங்களை பார்த்த சந்தோஷத்துல ஊர் மக்கள் எல்லாம் திக்கு முக்காடி போயிட்டாங்க. அம்மா, நீ மருத்துவச்சி இல்லம்மா, எங்க குலத்தை காத்த தெய்வம். நீ யாருமா, எந்த ஊரு? சரியான நேரத்துல வந்து இத்தனை உசுறுகளை காப்பாத்தி இருக்கிறன்னா நீ எங்க கூடவே இருந்துருமா, நீ தான் எங்க தெய்வம்னு சொன்னதும் அந்த மருத்துவச்சியோ, நான் முக்கியமான வேலையா போய்கிட்டு இருந்தேன், இருந்தாலும் உங்களோட பாசத்துக்கு கட்டுப்பட்டு நான் இந்த ஊரிலேயே இந்த வனத்திலேயே தங்கிடுறேன், உன் பேர் என்னன்னு சொல்லலையே தாயின்னு அந்த மூதாட்டி கேக்குறா. அதுக்கு அந்த பெண், என் பேரு பண்ணாரி, நான் இனிமே இங்க தான் இருக்க போறேன்னு.